ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. நவக்கிரகங்களின் தலைவனான சூரிய பகவானை வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆத்மகாரகன், பித்ருக்காரகன், பிதாகாரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவானின் நகர்வு, பெயர்ச்சின்னு சொல்லலாம், நகர்வுன்னு சொல்லலாம். ஆனால் ஆக்சுவலாக சூரிய பகவான் நகரலை, பெயர்ச்சி அடையலை. சூரிய பகவான் ஒரே இடத்துல தான் இருக்கார். பூமி தன்னைத்தானே சுழலும் போது அந்த நிகழ்வு நடக்கிறது. ஸோ நம்ம எல்லாம் பூமியில் இருக்கோம், சூரியனில் இல்லை. ஸோ இந்த பூமாதேவி இதில் இருக்கும்போது இந்த சூரிய பகவானின் கிரணங்கள் எந்தெந்த இதில் அப்படியே மாறுது அப்படிங்கும்போது, இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கடகராசியில் இருந்து இப்போ சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். சிம்ம ராசி அப்படிங்கும்போது அவரோட ஆட்சி பீடம். எப்போவுமே பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் ஒவ்வொரு வீடு தான், மற்ற கிரகங்களுக்கு தான் ரெண்டு ரெண்டு வீடு. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் தன்னோட ஆட்சி பலம் மிக்க சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். பெரிய விஷயம். இந்த ஆவணி மாதம் சாதாரணமாகவே ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். என்னென்னா வெயிலும் அவ்வளோ இருக்காது, மழையும் இருக்காது, குளிரும் இருக்காது, எல்லாமே பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்கும். அது பெரிய விஷயம். ஆக இந்த சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் 17/8/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் அற்புதமாக ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆனால் இதில் ஒரே ஒரு சின்ன டிராபேக் என்ன அப்படின்னா, கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையை ஸ்ட்ரைட்டாக அந்த சிம்மராசியை தான் பார்க்குறார். இது ஒரு பெரிய கதையே இருக்குது. அது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன், அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும் எப்படின்னா, ஏன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒவ்வொரு வீடுகள், மற்ற கிரகங்களுக்கு 5 வீடுகள், ஒவ்வொன்றுக்கும் 5 கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடுகள், ராகு கேதுக்கு ஏன் வீடு இல்லை அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும், எல்லாருக்கும் ஈஸியாக புரியும். இப்போ இந்த சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருந்தாலும் தன்னுடைய புதல்வனான சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணுறார். சனியின் பார்வை எப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா சனி அப்படின்னாலே பயம் வந்துடும். மற்ற எந்த கிரகம்னு சொன்னாலும் அவ்வளோவா எடுத்துக்கிறது இல்லை. குருங்கும்போது மட்டும் எல்லாருக்கும் என்னென்னா தனக்காரகன், பணம் எப்போ வரும் அப்படின்னு. ராகு கேதுன்னா கொஞ்சம் பயம் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிட்டு இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார் சிம்ம ராசி. பெரிய அளவில் மக்களுக்கு பாதகம் இருக்காது, ஆனால் உலக அளவில் பெரிய பாதகங்கள் இருக்குது. இப்போவே அந்த ஒரு பதிவும் உங்களுக்கு தரேன், உலகத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் இருக்குன்னு. அந்த வகையில் 17/8/2024 முதல் 29/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். 30/8/2024 முதல் 12/9/2024 வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆக்சுவலாக சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகும் பகை அவ்வளோவா கிடையாது. அதே சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் பகை. 13/9/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். அவருடைய நட்சத்திரத்திலே அவர் டிராவல் பண்ண போகிறார். அதான் சொந்த வண்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வண்டியில் அவர் டிராவல் பண்ண போகிறார். இந்த வகையில் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உலக அளவில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் சில பேருக்கு அதி நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக 17/8/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், நமஸ்காரங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அடுத்தபடியாக ஒவ்வொரு பதிவையும் அந்தந்த ராசிக்காரர்கள் அனுபவித்து பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அடுத்தபடியாக கடைசியில் பரிகாரம் பற்றியும் சொல்லுவோம். அந்த பரிகாரம் நீங்கள் பண்ண பண்ண ஒரு நல்லதும் நடக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நாங்கள் நிறைய உங்களுக்கு பதிவுகளை போடுறதுக்கு ரெடியாக இருக்கோம், போடுவோம். ஆன்மீக விஷயங்கள் நிறைய சொல்ல போகிறோம். இப்போ தினப்பலன்களில் பார்த்திங்கன்னா ஆன்மீக விஷயங்கள் வரிசையாக சொல்ல போகிறேன். அதில் உங்களுக்கு நிறைய தெளிவுகள் கிடைக்கும். ஒவ்வொரு அன்பர்கள் கேட்குறீங்க, தாராளமாக உங்களோட ஆன்மீக சந்தேகங்களை கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அந்த வகையில் சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறதை இப்போ தெரிஞ்சுப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சூரிய பகவான் உங்களுக்கு அற்புதம் தான். ஏன்னா ஜீவனாதிபதி, ஜீவனுக்கே அதிபதி. இந்த ஜீவனாதிபதி சூரிய பகவான் அப்படிங்கிறனால நீங்கள் பித்ருக்காரியம் கண்டிப்பாக பண்ணணும். அதே மாதிரி சூரிய வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஜீவனம் விருத்தி அடையும். எல்லா ஜீவராசிக்குமே ஜீவனம் அவசியம். அதனால தான் ஜீவனம்னு வச்சது ஜீவன். ஜீவன் உயிரோடு இருக்கணும்னா ஜீவனம் வேணும். கண்டிப்பாக படித்து முடிச்சாலும் ஒரு உத்தியோகம் வேணும், தொழில் வியாபாரம் வேணும், ஏதாவது ஒன்று வேணும். ஏன்னா சம்பாதிக்கிற ஒரு இது வரணும். சம்பாதிச்சாதான் நம்ம வந்து வாழ்க்கையை ரன் பண்ண முடியும். திரவியம் தேடணும். அதுதான் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடும்பாங்க. எங்கேயாவது போயாவது சம்பாதிச்சுட்டு வான்னு. அந்த வகையில் இந்த ஜீவனாதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானமாகி 9ஆம் இடத்துல இருந்தார். பரவாயில்லை, ஏதோ ஓடின்றது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதோ ஸ்மூத்தாக போயிருந்தது. உடல் ஆரோக்கியம் மட்டும் அப்படி இப்படி இதாக இருந்தது. மனசு பரவாயில்லை, இன்னும் ஓரளவுக்கு பரவாயில்லை. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கார்.
ஏழாம் இடத்துல இருந்துட்டு உங்கள் ஜென்மராசியை பார்த்துட்டு இருக்கிறார். அதே சமயம் சனீஸ்வர பகவானும் உங்களோட 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த சுப பார்வையை விட்டுட்டு அசுப பார்வையை தான் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு டென்ஷன். நீங்கள் இது அப்படி எடுத்துக்கோங்க, சுப பார்வை எடுத்துக்கோங்க, நல்லது நடக்கும். நீங்கள் அசுப பார்வை எடுத்துக்கனால எல்லாருக்குமே இப்போ விருச்சிக ராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மனசில் குழப்பம் இருந்துட்டு இருக்குது, உடல் ஆரோக்கியத்தில் குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. குழப்பம் நான் சொல்கிறது பாருங்கள், உடல் ஆரோக்கியம் நல்லா தான் இருக்குது, மனசு ஆரோக்கியத்தை கொண்டு வாங்க, அப்போது உடல் ஆரோக்கியம் தெளிவடையும். மனது ஆரோக்கியம் எப்படி வரணும்? யோகா, தியானம் இதெல்லாம் பண்ணுங்க. கரெக்டாக ஒரு படத்தில் சொல்லுவாங்க ஆல் is well, all is வெல்னு ஒரு ஹிந்தி படத்தில். அது மாதிரி நம்ம நல்லா இருக்கோம், நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கா, பகவானை தியானம் பண்ணுங்கோ. இந்த மாதிரி பண்ணுறது ஜீவனாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருந்துட்டு ஓரளவுக்கு அனுகூலத்தை கொடுத்தார். தந்தை, தந்தை வழி உறவினர்கள், பூர்வீக சொத்துக்கள், மூத்த உடன்பிறப்புகள் இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லது பண்ணார். அந்த வகையில் இந்த ஜீவனாதிபதி இப்போ ஜீவனஸ்தானத்துக்கே வந்து திக்பலம் அடைஞ்சு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். உத்தியோகத்தில் உத்தியோகம் தேடுற வாழ்க்கெல்லாம் உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி இந்த உத்தியோகம் விட இன்னொரு உத்தியோகம் நல்லபடியாக இருக்குது, அங்கே போனால் கொஞ்சம் சம்பளமும் நிறையா இருக்குது, சலுகைகளும் இருக்குது, சரி அதில் போகலாம் அப்படின்னு நினச்சா தாராளமாக நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறது அதை தான் சொல்லுவேன். நான் எல்லாரையும் வந்து இதெல்லாம் வந்து நேரம், அதனால் நீ இந்த வேலையை விட்டு அந்த வேலைக்கு போகணுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எப்போவுமே நான் சொல்கிறேன், இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. பறக்கணும்னு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது பறந்து தான் ஆகணும். அப்போ நீங்கள் அதை டிசைட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்தினால தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு பெரிய அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல ஒரு பெரிய இது அவார்டெல்லாம் வாங்குவீங்க. அந்தளவுக்கு பெரிய ஒரு முன்னேற்றம். சில பேருக்கு எதிர்பாராத சொத்து சேர்க்கை உண்டாகும். ரொம்ப நாள் அந்த வீடு வாங்கணும், மனை வாங்கணும், ஏதாவது ஒரு நம்ம பேரில் இருக்கணும்னு நினைப்பீங்க. அப்போ அதெல்லாம் உங்களுக்கு இப்போ அப்ளிகபிள் ஆகும். அதுமாதிரி எடுக்கிறதெல்லாம் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், எல்லாத்துலேயுமே ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். மனசில் ஒரு தெளிவான ஸ்கெட்ச் போடுவீங்க, இப்படித்தான் அப்படின்னு. ஸோ அது ஒர்க் அவுட் ஆகும். 17/8/2024 முதல் 29/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் எல்லாத்துலேயும் கவனமாக இருந்ததுன்னா போதும். உத்தியோகத்தில் எடுக்கிற காரியங்கள், உங்களோட உத்தியோகம் என்ன, எந்த துறையில் இருக்கீங்க நீங்கள், அந்த துறையில் நீங்கள் பெரிய லெவலில் வரணும்னு ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்யுங்க. மற்றதை பற்றி அனாவசியமாக டென்ஷன் ஆகிக்காதீங்க. எல்லாருமே 10-15 தொழில் பண்ணுறதுக்கு முடியாது. எல்லாருமே நல்லா யோசிச்சு பாருங்கள். சில பேருக்கு தான் அந்த காரகத்துவம் ஒர்க் அவுட் ஆகும். அப்போ தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும், உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். மனசில் ஒரு தெளிவு இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்.
30/8/2024 முதல் 12/9/2024 வரைக்கும் களத்திராதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், மனசில் சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா என்னதான் உத்தியோகத்தில் வேலை பார்த்தாலும் அதுக்குண்டான ஒரு உயர்வுகள், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைச்சா தான் சந்தோஷம். அந்த சந்தோஷம் இப்போ கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் பரபரப்பாக இருந்து சுறுசுறுப்பாக இருந்தால் மட்டும் போருமா? எங்கள் வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போயிட்டு வர்றார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வருமானம்னு வரணுமானோ? இப்போ ஒரு அட்வொகேட் சும்மா கோர்ட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்தாருன்னா என்ன பிரயோஜனம்? ஒரு வழக்கில் வாதாடி ஒரு வருமானம் வந்து அது மூலமாக ஒரு நல்ல பேர் கிடைச்சா தான் நல்லது. ஆக இந்த தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும், சந்தோஷம் இருக்கும், வருமானம் வரும். இந்த நேரத்தில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். ஏன்னா பூரம் அப்படிங்கும்போது சுக்கிரனோட நட்சத்திரம் போது சந்தோஷம், சந்தோஷத்துக்காக சில செலவுகளை தாராளமாக செய்வீங்க. ஏன்னா அவர் தான் விரையாதிபதி. ஸோ செலவுகளை சூப்பராக செய்வீங்க. 13/9/2024 முதல் 16/9/2024 4 நாட்கள் ஜீவனாதிபதி சூரிய பகவான் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலிலே அவர் டிராவல் பண்ண போகிறார். அவரோட சொந்த வண்டியில் வரப்போகிறார். அப்போ உங்களுக்கு சில பேருக்கு எதிர்பாராத ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எதிர்பாராத வருமானம்னு சொல்கிறீங்களே, அது எப்படி அப்படின்னா, தந்தை வழி உறவுகள், தாயார் வழி உறவுகள், இல்லைன்னா உங்கள் மாமன் மைத்துனன் இவங்கெல்லாம் ஏதாவது உங்களுக்கு உதவி பண்ணலாம், மனமுவந்து அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் உத்தியோகத்திலே தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வாய்ப்பெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கணும், சரியா? சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு திருப்பம் இந்த 4 நாட்களில் கண்டிப்பாக நடக்கும். அந்த நல்ல திருப்பத்தை நீங்கள் கரெக்டாக உபயோகப்படுத்திக்கணும். ஆனால் இந்த ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்தில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது தான் நல்லது. கணவன் மனைவி இதெல்லாம் வந்து கொஞ்சம் அனுசரித்து போகிறது, குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்தையுமே வந்து அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உத்தியோகம் உத்தியோகம் உத்தியோகம்னு குடும்பத்தை கவனிக்கலன்னு வச்சுக்கோங்க, குடும்பத்தில் 4 குட்டு விழும், கரெக்டாக? அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயே நான் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு அங்கேயே போயிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குடும்ப உறுப்பினர்கள் உங்களை சீண்டவே மாட்டாங்க, உங்களை பற்றி கவலைப்படவே மாட்டாங்க. விட்டு விட்டு அவன் போனால் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி குடும்பத்தில் கொஞ்சம் அட்டாச்மெண்ட்ஸ் வச்சுக்கணும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா விசேஷம் சூரிய வழிபாடு தான். ஏன்னா ஜீவனம் அப்படிங்கிறதுனாலே சூரிய வழிபாடு தினந்தோறும் பண்ணணும். தினந்தோறும் பண்ண பண்ண உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் ஒன்றுமே வேணாம், நீங்கள் டெய்லி ரெண்டு நிமிஷம் 3 நிமிஷம் வெளியில் வந்து நின்று சூரிய ஒளியை வாங்க. காலையில் கரெக்டாக காலையிலன்னா நீங்கள் மட்டுக்கு 8 மணி 9 மணிக்கு எழுந்து வெளியில் வெயிலில் போயிட்டு நிற்கப்படாது. அதேமாரி சில பேர் வந்து 11 மணிக்கு எழுந்திருப்பீங்க. காலையில் எழுந்து 11 மணி வெயிலில் போய் நின்னீங்கன்னா அவ்வளோதான், கொதிக்கும், தகிக்கும், என்ன திட்டக்கூடாது. சரியா? காலையில் சூரிய உதயம் வருது பாருங்கள். சூரிய உதயத்துக்கு முன்னாடி அருணோதயம் வரும். அருணோதயம் வேறு, சூரிய உதயம் வேறு. அருணோதயம்ங்கிறது வந்து சூரிய பகவான் இந்த தேர் எடுத்துன்னு அப்படியே வரும்போது அருணன்கிறவர் ஓட்டிகிட்டு வரார். அதனால் அந்த அருணோதயம் பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஆனால் பார்க்க முடியாது. அந்த ஒரு க்ஷணம் நமக்கு ஒரு கண்ணை அப்படி இமையை மூடி திறந்துருவோம், அதுக்குள்ளேயும் அருணோதயம் போய்டும், சூரிய உதயம் வந்துடும். நிறைய பேர் ட்ரை பண்ணுங்கள், அது பெரிய விஷயம். இந்த பூ மலர்றதும் மழை எப்போ பெய்யறதுன்னு மகேஸ்வரனுக்கே தெரியாதான் அப்படின்னு சொல்கிற ஒரு பழக்கம் உண்டு. அது மாதிரி அதனால் இந்த சூரிய உதயம் அப்போ சூரிய வழிபாடு பண்ணுங்கோ, கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்தில் இருந்துட்டு பற்பல முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.